இனிமேல் சிக்கன் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் தான் ட்ரை பண்ணுவீங்க. அந்த லெவலுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர். பெப்பர் வந்து ஆப்ஷனல், உங்கள் இஷ்டம், நீங்கள் எவ்வளோ நாளும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்குவோம். இது கூட காரத்துக்கு எவ்வளோ மிளகா வத்தல் வேணுமோ அந்தளவுக்கு வத்தலையும் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வந்து வறுபட்டு அந்த அரோமா வந்து வரணும். ஆனால் ஸ்டவ் வந்து சிம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வறுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இது கூட சின்ன துண்டு பட்டையும் ஒரு பிரியாணி இலை மட்டும் சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வந்து வதங்கி வரணும். அந்தளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருந்துச்சு. இந்த டைமில் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் கொஞ்சம் மீடியம் சைஸில் உள்ளதை எடுத்து கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா சிக்கன் வந்து நல்லா வேகிறதுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ நல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கனை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கை விடாமல் நல்லா வந்து அந்த எண்ணெய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடர், மசாலா பவுடரை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி வேண்டாம். இது வந்து ஒரு மாதிரி சுக்கா ஸ்டைலில் நல்லா கெட்டியாக தான் வந்து இருக்கணும். நான் வந்து கிரேவியாவோ குழம்பாவோ பண்ணல. ஸோ அதனால் வந்து அரை கப் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் சிக்கன்லேயும் வந்து தண்ணி வந்து விடும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து போதுமானது. இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்டு இடையில இடையில திறந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுனது அரை கப் தண்ணி தான். பட் அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணியும் சேர்ந்து நல்லா வெளில வந்திருக்கு. இப்போ சிக்கனுமே ஒரு 50% வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 50% வெந்தது அப்படின்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் நல்லா வற்றி அந்த அரோமாவே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இது சப்பாத்தி, ரைஸு, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து அதுவுமே வந்து சுண்டி வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பரான சிக்கன் சுக்கா வந்து ரெடிங்க. இந்த ஸ்டைலில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக வந்து இருக்கும்.